அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு MCA அண்ணா யூனிவர்சிட்டி சிலபஸில் Mathematical Foundation of Computer Science சப்ஜெக்டில் யூனிட் 1ல equivalence laws பற்றி பார்க்க போகிறோம். Important equivalence laws, அதாவது முக்கியமான சமமான விதிகள். கீழே இருக்கக்கூடிய அட்டவணையில் முக்கியமான லாஸ்லாம் இருக்கு. முதல்ல அதெல்லாம் பார்த்துடுவோம். அதுக்கு அடுத்தாப்புல ஒவ்வொரு லாஸையும் சுருக்கமா பார்க்கலாம். Double negation P bidirectional P, இந்த ஸ்டேட்மெண்ட் ஒரு டபுள் நெகேஷன் லா. அடுத்து statement 1, P and P bidirectional P. Type 2 statement P or P bidirectional P. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே ஐடம்பொட்டன்ட் லாவை குறிக்குது. அடுத்து statement 1, P and Q implies P. Statement 2, Q and P implies Q. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் டீகம்போசிஷன் கன்ஜங்ஷனை குறிக்குது. அடுத்து statement 1, P implies of P or Q. Statement 2, Q implies of P or Q. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் கன்ஸ்ட்ரக்டிங் டிஸ்ஜங்ஷனை குறிக்குது. அடுத்து statement 1, negation of P or Q bidirectional negation P and negation Q. Statement 2, negation of P and Q bidirectional negation P or negation Q. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் டிமார்கன்ஸ் லாவை குறிக்குது. அடுத்து statement 1, P implies Q bidirectional negation P or Q. இந்த ஸ்டேட்மெண்ட் கண்டிஷனல் ஈக்குவலன்ஸ் குறிக்குது. அடுத்து statement 1, P and Q bidirectional Q and P. Statement 2, P or Q bidirectional Q or P. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் காமுடேட்டிவ் லாவை குறிக்குது. அடுத்து statement 1, P and true bidirectional P or P int true bidirectional P. Statement 2, P or false bidirectional P or P plus false bidirectional P. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் ஐடென்டிட்டி லாவை குறிக்குது. அடுத்ததா statement 1, P or true bidirectional true or P plus T bidirectional T. Statement 2, P and false bidirectional false or P int false bidirectional false. இது ரெண்டும் டாமினன்ஸ் லாவை குறிக்குது. அடுத்து statement 1, P and negation P bidirectional false. Statement 2, P or negation P bidirectional true. இது ரெண்டும் காம்ப்ளிமெண்ட் லாவை குறிக்குது. அடுத்து statement 1, P and within bracket குள்ள Q and R bidirectional within bracket குள்ள P and Q and R. இந்த ஸ்டேட்மெண்ட்டும் statement 2, P R within bracket குள்ள Q R R bidirectional within bracket குள்ள P R Q R R. இந்த ஸ்டேட்மெண்ட்டும் அசோசியேட்டிவ் லாவை குறிக்குது. அடுத்ததா statement 1, P and within bracket குள்ள Q R R bidirectional within bracket குள்ள P and Q R within bracket குள்ள P and R. இந்த ஸ்டேட்மெண்ட்டும் statement 2, P R within bracket குள்ள Q and R bidirectional within bracket குள்ள P R Q and within bracket குள்ள P R R. இந்த ஸ்டேட்மெண்ட்டும் டிஸ்ட்ரிபியூட்டிவ் லாவை குறிக்குது. அடுத்து ஸ்டேட்மெண்ட் 1, ஸ்கொயர் பிராக்கெட் குள்ள P implies Q and Q implies R implies P implies R. இந்த ஸ்டேட்மெண்ட் லா ஆஃப் சிலாகிசத்தை குறிக்குது. அடுத்து வித்தின் ஸ்கொயர் பிராக்கெட் குள்ள P R Q and negation P bidirectional Q. இந்த ஸ்டேட்மெண்ட் டிஸ்ஜங்டிவ் சிலாகிசத்தை குறிக்குது. அடுத்து P bidirectional Q bidirectional within square bracket குள்ள P implies Q and Q implies R. இந்த ஸ்டேட்மெண்ட் டெபினிஷன் ஆஃப் பைகண்டிஷனலை குறிக்குது.
அடுத்து P implies Q bidirectional negation Q implies negation P. இந்த ஸ்டேட்மெண்ட் கான்ட்ரா பாசிட்டிவ் குறிக்குது. ஓகே, அடுத்து Define double negation law. A statement is logically equivalent to the negation of its negation. Example, show that double negation P bidirectional P or P bidirectional negation of negation P or demonstrate this equivalence. இங்க என்ன சொல்றாங்கன்னா இரட்டை மறுப்பு விதியை வரையறுக்க சொல்றாங்க. அதுதான் ஆங்கிலத்துல டபுள் நெகேஷன் லா. இந்த விதி என்ன சொல்லுதுன்னா, ஒரு கூற்று தர்க்க ரீதியாக அதன் மறுப்பின் மறுப்புக்கு சமமானது. எடுத்துக்காட்டாக double negation P bidirectional P அல்லது P bidirectional negation of negation P, இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் சமமானதுன்னு நிரூபிக்க சொல்றாங்க. அதை கீழே இருக்கக்கூடிய ட்ரூத் டேபிள் மூலமா பார்க்கலாம் வாங்க. Pக்கான ட்ரூத் டேபிள் வேல்யூ கீழே போட்டிருக்கேன், ட்ரூ அண்ட் ஃபால்ஸ். அதே மாதிரி நெகேஷன் P யோட truth table value false and true. இப்போ டபுள் நெகேஷன் ஆஃப் Pக்கு பார்க்கணும். இப்போ பாருங்க, P யோட வேல்யூ என்னவோ அதோட opposite value negation P. Negation P யோட வேல்யூ என்னவோ அதோட opposite value double negation P. அதை தான் இந்த டேபிள் காட்டுது. P யோட ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ட்ரூ ஃபால்ஸ்னு இருக்கு. நெகேஷன் Pக்கு வந்து அது அப்படியே ஆப்போசிட்ல ஃபால்ஸ் அண்ட் ட்ரூன்னு இருக்கு. இப்போ டபுள் நெகேஷன் P வந்து நெகேஷன் Pக்கு ஆப்போசிட்டுங்கிறதுனால இங்க ஃபால்ஸ் வந்தா இங்க ட்ரூ, இங்க ட்ரூ வந்தா இங்க ஃபால்ஸ். ஓகேங்களா? இப்ப பாருங்க, P யோட வேல்யூவும் டபுள் நெகேஷன் P யோட வேல்யூவும் சமமா இருக்கு. So above statement of double negation demonstrate equivalence. அதாவது மேலே கூறப்பட்ட இரட்டை மறுப்பு விதியின் கூற்று சமநிலையை காட்டுகிறது.
அடுத்து Define Logical Equivalence, அதாவது தர்க்க சமநிலையை வரையறுக்கவும் சொல்றாங்க. இதோட விதியை பார்த்துடலாம். Two statements are equivalent if they have same truth value in every model. The logical equivalence of P and Q expressed as P equal to Q or P bidirectional Q. Example, show that P implies Q and negation P or Q are logically equivalent. இந்த விதி என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு மாதிரியிலும் இரண்டு கூற்றுகள் ஒரே உண்மை மதிப்பை கொண்டிருந்தால் அவை சமமானவைன்னு சொல்லுது. P மற்றும் Qவின் தர்க்க சமநிலை P equal to Q அல்லது P bidirectional Qன்னு வெளிப்படுத்துதுன்னு சொல்றாங்க. அதுக்கு கீழே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்து அதை நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கான ட்ரூத் டேபிளை பார்க்கலாம் வாங்க. ட்ரூத் டேபிளோட வேல்யூ எப்படி ஃபில்அப் பண்ணணும்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் ஒரு முறை சொல்லிடுறேன். கொடுத்திருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ல ஒரு வேரியபிள் இருந்தா ரெண்டு வேல்யூ ஃபில் பண்ணணும், ரெண்டு வேரியபிள் இருந்தா நாலு வேல்யூ ஃபில் பண்ணணும். இப்போ பாருங்க, P Qன்னு ரெண்டு வேரியபிள் தான் இருக்கு, அதனால நாலு வேல்யூ ஃபில் பண்றோம். சரி, இந்த ஸ்டேட்மெண்ட் பார்த்துடலாம் வாங்க. P யோட வேல்யூ ட்ரூ ட்ரூ ஃபால்ஸ் ஃபால்ஸ்னு போட்டாச்சு. அதே மாதிரி Q வோட வேல்யூ ட்ரூ ஃபால்ஸ் ட்ரூ ஃபால்ஸ்னு போட்டாச்சு. இப்போ P implies Q அது எப்படின்னு பார்க்கலாம். P implies Q, அந்த இம்ப்ளைஸ் சிம்பிளை ரிமூவ் பண்ணா நெகேஷன் P R Qன்னு மாறும். அதாவது இந்த மாதிரி மாறும். இங்க பாருங்க, இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு ட்ரூவா இருந்தா ட்ரூ, ரெண்டுமே ட்ரூவா இருந்தாலும் ட்ரூ, ரெண்டுமே ஃபால்ஸா இருந்தா ஃபால்ஸ். சரிங்களா? இது எப்படி வருதுன்னு பார்ப்போம். இப்போ இது வந்து நெகேஷன் P, இது வந்து Q. ஓகேங்களா? நெகேஷன் Pனா Pக்கு ஆப்போசிட். அப்போ P யோட வேல்யூ ட்ரூனா நெகேஷன் P யோட வேல்யூ ஃபால்ஸ். இப்போ இங்க ஃபால்ஸ்ன்னு வரும், Q யோட வேல்யூ ட்ரூன்னு வரும். அப்போ P implies Q யோட வேல்யூ ட்ரூ. அடுத்து நெகேஷன் P யோட வேல்யூ ஃபால்ஸ், Q யோட வேல்யூ ஃபால்ஸ். இப்போ ரெண்டுமே ஃபால்ஸா இருக்கிறதுனால P implies Q false.
அடுத்து நெகேஷன் P யோட வேல்யூ ட்ரூ, Q வோட வேல்யூ ட்ரூ, ரெண்டும் ட்ரூவா இருக்கிறதுனால P implies Q வோட வேல்யூ ட்ரூ. அடுத்து நெகேஷன் P யோட வேல்யூ ட்ரூ, Q வோட வேல்யூ ஃபால்ஸ், ரெண்டுத்துல ஒன்னு ட்ரூவா இருக்கிறதுனால ட்ரூ. அடுத்து நெகேஷன் P R Q, இதே வேல்யூ தான் இங்கேயும் வரப்போகுது, இருந்தாலும் ட்ரூத் டேபிள் மூலமா பார்த்துடலாம் வாங்க. P யோட values true true false false, Q வோட value true false true false. அடுத்து நெகேஷன் P யோட வேல்யூ பார்ப்போம். P யோட ஆப்போசிட் வேல்யூ தான் நெகேஷன் P. இங்க ட்ரூன்னா இங்க ஃபால்ஸ், இங்க ஃபால்ஸ்னா இங்க ட்ரூ. இதுதான் வந்து நெகேஷன் P யோட வேல்யூ. இப்ப நம்ம பார்க்க வேண்டியது நெகேஷன் P R Qக்கான value பார்க்கணும். இங்க பாருங்க, நெகேஷன் P க்கான வேல்யூ ஃபால்ஸ், Q க்கான வேல்யூ ட்ரூ. இது ரெண்டுத்துல ஒன்னு ட்ரூவா இருக்கிறதுனால ட்ரூ போடுறோம். ஏன் ஃபால்ஸ் போடக்கூடாதா அப்படின்னு கேட்டா போடக்கூடாது. ஏன்னா இது ரெண்டுத்துக்கும் நடுவுல ஆர் சிம்பல் வந்திருக்குது. ஆர் சிம்பல் வந்தா ட்ரூ தான் போடணும், அண்ட் சிம்பல் வந்தா ஃபால்ஸ் போடலாம். அடுத்து நெகேஷன் P யோட வேல்யூ ஃபால்ஸ், Q வோட வேல்யூ ஃபால்ஸ். அதனால நெகேஷன் P R Q வோட வேல்யூ ஃபால்ஸ். ஏன்னா ரெண்டுமே ஃபால்ஸா இருக்கிறதுனால ஃபால்ஸ் தான் போட்டாகணும். மூணாவதா நெகேஷன் P யோட வேல்யூ ட்ரூ, Q வோட வேல்யூ ட்ரூ, ரெண்டும் ட்ரூவா இருக்கிறதுனால இங்க ட்ரூ. நாலாவதா நெகேஷன் P யோட வேல்யூ ட்ரூ, Q வோட வேல்யூ ஃபால்ஸ், ரெண்டுத்துல ஒன்னு ட்ரூவா இருக்கிறதுனால இது true. So above two statements are logically equivalent. அதாவது மேலே கூறப்பட்ட இரண்டு கூற்றுகளும் தர்க்க ரீதியாக சமமானவைன்னு நிரூபிக்கப்பட்டது. அடுத்து Define Duality Law, அதாவது இருமை விதியை வரையறுக்கவும். சரி, இந்த விதியை பார்த்துக்கலாம். Duality law said to be duals of each other if either one can be obtained from the other by replacing or by and, and, and by or. It is also replacing true by false and false by true. Example, show that P or Q or R, comma P R Q and R and P or Q and true. அதுக்கான டேபிள் கீழே இருக்குது, நம்ம அதையும் பார்ப்போம். முதல்ல விதியில என்ன சொல்லியிருக்காங்கன்னு கவனிப்போம். ஆர் சிம்பல் அண்டாகவும் மற்றும் அண்டு சிம்பல் ஆறாகவும் இரண்டில் ஒன்றை மற்றொன்றில் இருந்து மாற்றுவதன் மூலம் பெற முடிந்தா இருமை விதி ஒன்றுக்கொன்று இரட்டைகள் என்று கூறுகிறது. மேலும் இந்த விதி உண்மைக்கு பதிலாக பொய் என்றும் பொய்க்கு பதிலாக உண்மை என்றும் மாற்றுகிறது. அதுக்கான ஃபார்முலா வந்து கொடுத்திருக்காங்க. P R Q R R அந்த ஃபார்முலா இங்க போட்டாச்சு. அதே மாதிரி P R Q and R அதையும் கீழே போட்டாச்சு. And P R Q and true இங்க போட்டாச்சு. இப்போ டியூவலிட்டி லா, அதாவது இருமை விதி, அது என்ன சொல்லியிருக்கு? ஒன்றுக்கொன்று மாற்ற முடிந்தா அது வந்து இரட்டைகள்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உண்மையை பொய்யாகவும் பொய்யை உண்மையாகவும் மாற்றுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. சோ இங்க ஆர் வந்தா அங்க அண்டு, இங்க அண்டு வந்தா அங்க ஆர், அதுதான் இங்க சொல்லியிருக்கு அந்த விதி. இப்ப பாருங்க, ஒண்ணும் இல்ல, இந்த ஃபார்முலாவில சிம்பிள்ஸ் எல்லாம் பாருங்க. ஆர் சிம்பிள் வரக்கூடிய இடத்துலலாம் டியூவலிட்டி லாவில அண்டு சிம்பிள் போட்டிருப்பாங்க. அதே போல அண்டு சிம்பிள் வர்ற இடத்துலலாம் ஆர் சிம்பிள் போட்டிருப்பாங்க. இந்த ட்ரூன்னு இருந்தா இங்க ஃபால்ஸ்ன்னு இருக்கும். ஸோ இந்த டேபிள் வந்து டியூவலிட்டி லாவை நிரூபிக்கிறது. ஓகே கைஸ், இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியோட Mathematical Foundation of Computer Science சப்ஜெக்ட்ல யூனிட் 1 போர்ஷன்ல equivalence laws பத்தி பார்த்தோம். சில விதிகளுக்கு உதாரணங்களோட பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பத்தின உங்க கமெண்ட்ஸ் எழுதுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது தவிர இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலும் வீடியோவோட டெஸ்கிரிப்ஷன்ல Facebook page, WhatsApp channel, Telegram சேனலோட லிங்க்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறேன். அந்த லிங்க்ஸை கிளிக் பண்ணி அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you guys.